Hi friends, welcome to my channel. நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, லீவ் டைமில் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் பார்த்தீங்கன்னா புரட்டாசி தொடங்குது அப்படிங்கிறனால பார்த்தீங்கன்னா கடைசியாக நான் வந்து புரட்டாசிக்கு முன்னாடி நம்ம வந்து பாருங்கள் பத்து கிலோ சிக்கன் எடுத்து பாருங்கள், சிக்கன் கிரேவி தான் செஞ்சுருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே முழுசாக போகலாம். புரட்டாசி மாதம் தொடங்குறனால பாருங்கள், வீட்டில் யாரும் கறி எடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறனால பாருங்கள், நம்ம வந்து கடைசியாக வந்து புரட்டாசிக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா புரட்டாசி ஒன்று பிறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து பாருங்கள் பத்து கிலோ கறி எடுத்து வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கறி வந்து செஞ்சு பசங்க எல்லோரும் ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதுக்காக பார்த்தீங்கன்னா பத்து கிலோ க சிக்கன் கறி எடுத்துருக்குறோம். சிக்கன் எடுத்து பாருங்கள், அது கிரேவி பண்ணுறதுக்கு தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். தேவையான அதெல்லாம் பாருங்கள், வெங்காயம், உப்பு, வெங்காயம் நல்லா வதக்கிட்டதுக்கப்புறம் பாருங்கள் தக்காளியெல்லாம் போட்டு நல்லா தக்காளி நல்லா வதக்கிட்டதுக்கப்புறம் கருவேப்பிலை இருக்கும்போது கருவேப்பிலையெல்லாம் போட்டு நம்ம பச்சை மிளகா இருந்துச்சுன்னா பச்சை மிளகாலாம் போட்டு வேணுங்கிற அளவுக்கு நல்லா பாருங்கள் கொதி வர அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம போட்டுவிட்டு ஃபுல்லாகவே நல்லா வணக்கி விட்டு இஞ்சி பூண்டு வாசனை போனதுக்கப்புறம் பாருங்கள் அடுத்து நம்ம வந்து பாருங்கள் நல்லா வணக்கி விட்டு நல்லா ஃப்ரீயாகி அந்த ஸ்மெல்லெல்லாம் போனதுக்கப்புறம் அடுத்து கறியை நம்ம போட்டு ஃபுல்லாக வறுக்கிற மாதிரி இருக்கும். நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா போட்டு செம்மையாக வணக்கி எடுத்து நல்லா ஸ்மெல்லு பாருங்கள் நீட்டாக வரும் பார்க்குறதுக்கே. அதுக்கப்புறம் வந்து நம்ம கறியை போட்டுக்கிற மாதிரி இருக்கும். வாங்கி வச்ச பத்து கிலோ கறியை பாருங்கள் நல்லா தண்ணியில் போட்டு அலாசி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்குதுக்குள்ளே நல்லா சதை பீஸ்லேருந்து எலும்பு பீஸ் வரைக்கும் நல்லா பாருங்கள். பார்க்குறதுக்கு கறியெல்லாம் நல்லா துண்டு துண்டாக நல்லா பாருங்கள், நல்லா வணக்கிறதுக்கே நல்லா சூப்பராக பெருசாக போட்டிருக்கோம். போட்டு வேணுங்கிற அளவுக்கு நல்லா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பாருங்கள் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் மசாலாவை தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நம்ம அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். எல்லா கறியும் போட்டதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே போட்டு ம நம்ம வணக்கி வச்சுருந்த அந்த வெங்காயம் தக்காளி எல்லாத்துலேயும் போட்டு நல்லா கறியோட கறியாக நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா ஃபுல்லாக போட்டு தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அதுக்கப்புறம் பாருங்கள் நல்லா கொதிக்க விட்டு அப்படின்னு சொன்னோம்னா பார்த்தீங்கன்னா கோழிக்கறியில் வந்து பாருங்கள் சிக்கன்லேயே வந்து தண்ணி அதிகமாக ஊற ஆரம்பிச்சிடும். நம்ம தண்ணி அதிகமாக ஊற்றணும் அவசியம் இல்லை. ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நல்லா வேக வச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா அதிலே வந்து தண்ணி ஊற ஆரம்பிச்சிடும். தேவையான அளவுக்கு நம்ம கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி போட்டுட்டு அதுக்கப்புறம் பாருங்கள் உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மசாலா வந்து தேவையான அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்து கிலோவுக்கு தேவையான மசாலா போட்டுக்கலாம். நம்ம போட்டுட்டு அதுக்கப்புறம் டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் கறி மசாலாவும் நம்ம கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். போட்டுவிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா கொதிக்க விட்டு அப்படின்னா நல்லா தண்ணி ஊற ஆரம்பிச்சிடும் இதுலேயே.
மசாலா போட்டதுக்கப்புறம் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணும்போது பாருங்கள், அடியில் நல்லா தண்ணி ஊற ஆரம்பிச்சிருச்சு. கறியிலேருந்து தண்ணி நம்ம இதுக்கு முன்னாடி ஊற்றவே கிடையாது. தண்ணி நம்ம இதுலேருந்தே வருது. டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் நம்ம கறி மசாலாவும் சேர்த்து கொஞ்சம் போட்டுக்கலாம், லைட்டாக வேணுங்கிற அளவுக்கு போட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தேவையான அளவுக்கு உப்பு நம்ம வந்து சேர்த்துக்கிட்டு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி லைட்டாக நம்ம கொஞ்சம் மறுபடியும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா வேக வச்சோம்னு சொன்னால் தண்ணி நல்லா இதிலே ஊறிக்கும். அதுக்கப்புறம் கறி நல்லா வேகிறதுக்காக பார்த்திங்கன்னா நம்ம வேணுங்கிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி நம்ம ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு கிரேவி வர அளவுக்கு நம்ம நல்லா கொதிக்க வச்சோம்னா கறியிலேருந்து நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடும் தண்ணி நல்லா. கொஞ்சம் கொஞ்சம் நம்ம இடையில அப்படியே நல்லா கிளறி விட்டு மசாலாவோடு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ தண்ணி பாருங்கள் கொஞ்சம் நம்ம அதிலே இருக்குது. இன்னும் கொஞ்சம் நம்ம ஊற்றிட்டோம்னா கறி நல்லா வேகும். மசாலாவும் நல்லா கொஞ்சம் மிக்ஸ் ஆகிட்டு நல்லா கறி நல்லா வேகிறதுக்காக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேணுங்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். கறி முழுகிற அளவுக்கு மட்டும் அதிகமாக ஊற்ற தேவையில்லை. ஏன்னா அதிகமாக ஊற்றினோம்னா கிரேவி வந்து பார்த்தோன்னா கெட்டியாக வராது, வெறும் தண்ணியாக தான் இருக்கும். நம்ம வேணுங்கிற அளவுக்கு மட்டும் கறி முழுகிற அளவுக்கு மட்டும் கறி வச்சுட்டு நல்லா கொதிக்க விட்டு தண்ணி நல்லா கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிரேவி மாதிரி நம்ம எடுத்துடலாம் கறி நல்லா. இப்போ பாருங்கள், கறி நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. எண்ணெயெல்லாம் தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நல்லா வேகிறதெல்லாம் பாருங்கள் நல்லா வந்துட்டுருக்கு. கறியில் ஊற்றின தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் பாருங்கள், எண்ணெய் நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் பாருங்கள் தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. இதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா நல்லா கறியெல்லாம் நல்லா வேக ஆரம்பிச்சதுக்கப்புறம் பாருங்கள் நல்லா கிரேவி மாதிரி பார்க்குறதுக்கே சூப்பராக வந்துடும். சளியெல்லாம் பிடிச்சிருந்து அப்படின்னா அந்த காரமாக ஒரு குழம்பு எடுத்து நம்ம பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸில் ஊற்றி நம்ம குடித்தோம் அப்படின்னா இதெல்லாம் பார்த்திங்கன்னா சளியெல்லாம் பார்த்திங்கன்னா நெஞ்சு சளியெல்லாம் உடஞ்சி வந்துடும். குடிக்கிறதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். சுவையான சிக்கன் பாருங்க ரெடி பண்ணியாச்சு. நம்ம வீடியோ முத முறையாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. இப்போ சுவையான டேஸ்ட்டான சிக்கன் நம்ம கிரேவி செஞ்சாச்சு. இப்போ பாருங்கள், அடுத்தது எடுத்து நம்ம பரிமாறி எல்லோரும் வேணுங்கிற அளவுக்கு சாப்பிட போகிறோம். நாங்கள் தேவையான பாத்திரத்தில் எடுத்து வச்சு நம்ம பாருங்கள் சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டோம். Thank you.